வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. பஞ்சமி திதி வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிக உகந்த நாளாக கருதப்படுவது பாத்தீங்கன்னா இந்த பஞ்சமி திதி. என்ன பிரச்சனை இருந்தாலும், உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் பஞ்சமி திதியில நீங்க வாராகி தேவி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பிரச்சனைக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் வாராகி தேவியின் அருளால பூர்த்தியாகும். பஞ்சமி திதியில வாராகி தேவி வழிபாடு செய்யறது வாராகி தேவியின் அருளை மட்டுமல்லங்க, உங்கள் குலதெய்வத்தின் அருளையும் நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். நீங்க எந்த தெய்வத்தை குலதெய்வமாக வழிபட்டாலும் சரி, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம் தான் குலதெய்வம். ஆனா எல்லா குலதெய்வ இடமே பாத்தீங்கன்னா குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா சப்த கன்னிகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சப்த கன்னிகள்ல ஒருவர் தான் வாராகி தேவி. அதனால நீங்க வாராகி தேவி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா குலதெய்வம் உங்க வீட்டுக்கு நிச்சயமாக வந்து குடியிருக்கும். குலதெய்வத்தின் அருளையும் உங்களால நிச்சயமாக பெற முடியும். பஞ்சமி திதியில வாராகி தேவி வழிபாட்டை தவறாம செய்யுங்க. இந்த பஞ்சமி திதி பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் பதினேழாம் நாள் வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கு ஆரம்பமாகுது. இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யறது நள்ளிரவு வழிபாடு செய்யறவங்களா இருந்தீங்கன்னா அது ரெண்டு முப்பத்தி மூணுக்கே தாராளமா செய்யலாங்க. இன்றைய நாள்ல நீங்க நேரம் பார்க்க வேண்டியதே கிடையாது. காலையில ரெண்டு முப்பத்தி மூணுல இருந்து மறுநாள் காலையில ரெண்டரை மணி வரைக்கும் நீங்க எப்பனாலும் தாராளமா வழிபாடு செய்யலாம். அதுவும் வியாழக்கிழமையில வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி உங்களுக்கு நேரத்தடையே கிடையாது. உங்களுக்கு எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்துல உங்க பூஜை அறையில தேங்காய் உடைத்து தேங்காய் சரிபாதியா உடைச்சுக்கோங்க. முக்கண் இருக்கிற இடத்துல மூன்று தீபமோ இன்னொரு பக்கத்துல ரெண்டு தீபமோ நெய் ஊற்றி வாராகி தேவி முன்னாடி தீபம் ஏத்தணும். அந்த முறை உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ரொம்ப சுலபம்தான். ஒரு வாழையில எடுத்துக்கோங்க, மஞ்சள் அரிசி பரப்பிக்கோங்க, தேங்காயை உடைங்க, நெய் ஊத்தி தீபம் ஏத்தி வாராகி தேவியை பார்த்தவாறு வைக்கணும். வாராகி தேவியை நான் வடக்கு நோக்கி வச்சிருக்கேங்க, அப்ப தீபம் வந்து தெற்கு நோக்கி எரியற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற பயம் இருக்கிறவங்க நீங்க என்ன பண்ணுங்க, தீபத்தை வடக்கு நோக்கி வச்சுக்கோங்க. நீங்க வாராகி தேவியை கிழக்கு நோக்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா தீபத்தை தாராளமா மேற்கு நோக்கி வைக்கலாம், தவறு கிடையாது. வடக்கு நோக்கி நீங்க வாராகி தேவி அம்மனோட சிலையோ போட்டோவோ வச்சிருந்தீங்க அப்படின்னா தீபத்தை பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி வச்சுக்கோங்க. தீபம் ஏத்தியாச்சு. பிரசாதமாக கண்டிப்பா பாத்தீங்கன்னா பஞ்சமி திதியாகட்டும் ராகு கால நேரமாகட்டும் பானகம் பிரசாதம் கண்டிப்பா வைக்கணும். பானக பிரசாதம் வைத்துட்டு தேன் இருக்கு இல்லைங்களா, அந்த தேன்ல மாதுளை முத்துக்கள், மாதுளம் பழத்தோட முத்துக்களை எடுத்து போட்டு உலர் திராட்சை போட்டு கல்கண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை பிரசாதமா வைங்க. உங்கள் கோரிக்கைகள் அத்தனையும் நிச்சயமாக நிறைவேறும். பஞ்சமி திதி அன்று நீங்கள் சொல்ல வேண்டிய வாராகி தேவியின் மந்திரம் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
இப்ப மந்திரம், நேரம், பிரசாதம் எல்லாம் முடிஞ்சது. மலர்கள் பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிறத்தாலான மலர்கள், மஞ்சள் கலர்ல சாமந்தி பூ கிடைக்கும், அது மாதிரி மஞ்சள் அரளி கிடைக்கும். கிடைக்க பெறல, எனக்கு மஞ்சள் நிறத்தாலான பூக்கள் கிடைக்க பெறல அப்படிங்கிறவங்க என்ன செய்யுங்க, நீங்க எந்த நிறத்துல பூ வாங்கினாலும் அதுல லேசா மஞ்சள் தூளை கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாசி மாதத்துல வரக்கூடிய வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியில மஞ்சள் நிற மலர்களை வாராகி தேவிக்கு அணிவிச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் கஷ்டமெல்லாம் நிச்சயமாக தீரும். உங்க வீட்டுல படிக்கிற குழந்தைங்க இருந்தாங்கன்னா தவறாம அவங்க கையால இந்த மஞ்சள் நிற பூக்களை வாராகி தேவிக்கு வந்து சூட்டி வழிபாடு செய்யுங்க. உங்கள் குழந்தைகளுடைய படிப்பு நல்லா இருக்கும். அதே நேரத்துல உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நிச்சயமாக தீருங்க. இந்த நாள்ல தவறாம வழிபாடு செய்யுங்க. நான் தேங்காய் தீபம் ஏற்ற மாட்டேங்க, நான் சாதாரணமா எப்பவும் ஐந்து அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுவேன் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐந்து அகல் விளக்குல தீபம் ஏத்துறவங்க ஒரு தட்டை எடுத்து தட்டு முழுவதும் மஞ்சள் தூளை பரப்பிக்கோங்க. மஞ்சள் தூளுக்கு நடுவுல ஐந்து அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏத்தி வழிபாடு செய்யுங்க. குரு பகவானின் அருளும் குபேரனின் அருளும் வாராகி தேவியின் அருளும் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அந்த மஞ்சள் தூளை அதன் பிறகு பாத்தீங்கன்னா நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். வாச தெளிக்கிற தண்ணீர்ல கலந்துக்கலாம். வாரத்துல ஒவ்வொரு நாளும், அதாவது தினமுமே செய்யலாம். முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ராகுகால நேரத்துல அந்த மஞ்சத்தூளை நல்லா தண்ணீர்ல கலந்து வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. நிலைவாசலை சுத்தி தெளிச்சு விடுங்க. வாராகி தேவியின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்கும்.